கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். தேவனுடைய பெரிதான கிருபையும் இரக்கமும் சமாதானமும் சந்தோஷமும் அவருடைய ஈடில்லாத மகிமையும் பிரசன்னமும் அவருடைய பரிசுத்தமும் நம் வாழ்க்கையில் இன்றென்றைக்கும் தேவன் வருகை மட்டும் நிலைத்திருப்பதாக. ஆமென், ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, இன்றைக்கு இயேசு கிறிஸ்து எவற்றை தீட்டு என்று சொல்கிறார் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஏன்னா தீட்டுள்ளவன் யாருமே ஆண்டவரோட ராஜ்யத்துக்குள்ள போக முடியாது. ஹல்லேலூயா. இவர் சொல்லுவார்ல, பெர்கமன்ஸ் பாட்டுல ஐயா பாடுவார்ல, தீட்டுள்ளவன் அங்க கடந்து போக முடியாது. தீட்டு அசிங்கம். அந்த காலத்துல பெண்கள் தூரமா போயிருந்தாங்கன்னா தீட்டுள்ளவங்கன்னு சொல்லி வாசல் வெளியே, நம்ம பைபிள்ல தான் இருக்கு. அந்த தூர ஸ்திரீ அவ 7 நாளைக்கு அவ உதர ஊரல் நிக்கிற வரைக்கும் அவ அந்த அவ உட்கார்ந்த பாயி, அவ உட்கார்ந்த தலவாணி, அந்த இது எல்லாத்தையும் துவைச்சி சுத்தமாயிட்டு தான் அவ உள்ள வரணும்னே போட்டிருக்கு. அவள் தனியா உட்காரணும்னு தான் போட்டிருக்கு. ஆனா இன்னைக்கு அதை பிராமின் கடைப்பிடிக்கிறாங்க, நம்ம அதை விட்டுட்டோம். ஏன் அப்படி வந்திருக்கு அப்படின்னு சொன்னா, அந்த நேரம் ஒரு அருவருப்புள்ள டைம் தான் அந்த பெண்களுக்கு இல்ல. அப்போ அவங்க வந்து வீட்டுக்குள்ள வந்து சுகாதாரம் இல்லாம அந்த வேலையெல்லாம் பார்க்கக்கூடாது, அவங்க கை வைக்கக்கூடாது. உட்கார்ந்து இருக்கிற அந்த எதுவா இருந்தாலும், அவ போட்டிருக்க வஸ்திரம், அவ உட்கார்ந்த இடம் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணு அப்படின்னு போட்டிருக்கு. சுத்தம் பண்ணணுமா, தனியா தான் உட்கார்ந்துருக்கணுமா. அது மாதிரி குஷ்டரோகிகளை தீட்டுள்ளவர்கள்னு சொல்லி பாளையத்துக்குள்ள வரவிட மாட்டாங்க, அவங்கள வெளியே தான் வச்சிருப்பாங்க. இது வந்து சரீரத்தின் நிமித்தமாய் தீட்டுப்பட்டுறது இல்லையா? அப்ப ஆண்டவர் இன்றைக்கு யாரை வந்து தீட்டுப்பட்டவர்கள், இவங்க பரலோகத்துக்குள்ள வர முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு அப்படின்னு சொல்லி சொன்னா, மார்க்கு 7வது அதிகாரத்துல அவர் வந்து அவங்களோட சீஷர்களை கை கழுவாம போய் சாப்பிட்றாங்க. அப்போ பரிசேயரும் இவங்களும் பார்த்துட்டு சொல்றாங்க, ஏன் என்ன உன் சீஷர் வந்து கை கழுவாம சாப்பிட்றாங்க, இதுதான் நீங்க நாகரிகமா அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. அந்த காலத்துல எப்படின்னா கையை கழுவணும், மூஞ்ச கழுவணும், காலை கழுவணும், அதுக்கப்புறம் தான் சாப்பிடணும். அது நல்ல பழக்கம் தான், இல்லைன்னு சொல்லலை. வெளியே போயிட்டு வந்தால் அது மாதிரி காலுக்கு தண்ணி வச்சு காலில் கையெல்லாம் கழுவி எடுத்தா உள்ளே வரணும், அது உண்மை. ஏன்னா வயலில் இதில் எல்லாம் போயிட்டு வந்திருப்பாங்க, மண்ணாக தான் இருந்திருக்கும், அது சுத்தமாக இருக்கணுன்றதுனால செய்கிறது, நான் இல்லைன்னு சொல்லலை. அப்போ இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறாரு, நீங்கள் உங்கள் பாரம்பரியத்தை நீங்கள் கடைப்பிடிக்கிறீங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஆண்டவர் சொல்ல சொல்கிறத நீங்கள் விட்டுறீங்க. ஆண்டவர் செய்ய சொன்னதெல்லாம் விட்டுட்டு உங்கள் பாரம்பரியத்தை தான் நீங்கள் கடைப்பிடிக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாரு. வெளியில இருந்து உள்ள போறது, வெளியில இருக்கிறது எதுவுமே தீட்டுப்படுத்தாதுப்பா, ஆனா உள்ளுக்குள்ள இருந்து வெளியே புறப்படுறதுதான் தீட்டுப்படுத்தும் அப்படின்றார்.
உள்ள இருந்து வெளியே புறப்படுறதான் தீட்டுப்படுத்தும், வெளியில இருந்து உள்ளுக்குள்ள போறது தீட்டுப்படுத்தாதுன்றார். ஆனா இன்னைக்கு நம்ம பிராமண வீட்டுல என்ன செய்வாங்க, மற்றவங்க போனா, இப்பெல்லாம் அதெல்லாம் மாறி போச்சு, யாரும் அப்படி பண்றது இல்ல. ரொம்ப பழங்காலத்துல இருக்கிற பாட்டிமார்கள் இருந்தாங்கன்னா அவங்க என்ன செய்வாங்க, யாருனாலும் வந்து அவங்க வீட்டுல உட்காந்துட்டு போன உடனே தண்ணி தெளிச்சு அந்த தீட்டை கழிக்கிறாங்களாம். அவங்க உட்கார்ந்த இடத்த அவங்க சுத்தப்படுத்துறாங்களாம். அப்படி ஒரு தண்ணி தெளிச்சா ஒரு தீட்டு போகுதுன்றது மாதிரி அவங்க மனசுல. ஆண்டவர் என்ன சொல்றாரு, எப்பா பாத்திரத்தின் வெளிப்புறத்தை சுத்தம் பண்றது பெருசு இல்லப்பா, உட்புறத்தை சுத்தம் பண்ணு. இப்ப நம்ம பாத்திரம்னு எடுத்துக்கிட்டோம், குளிக்கிறோம், நீட்டா ட்ரெஸ் பண்றோம், அழகா சிங்காரிச்சுக்கிறோம். ஆனா உள்புறம் எப்படி இருக்கிறது? உள்புறம் என்பது என்னன்னா நம்மளுடைய இருதயமும் நம்மளுடைய சிந்தனைகள், உள்ளுக்குள்ள என்ன காணப்படுகின்ற குணநலன்கள் எப்படி இருக்கு, அதுதான் தீட்டுப்படுத்தும். ஏன்னா ஒருத்தன் களவு செஞ்சானா அது தீட்டு, ஒருத்தன் திருடுனா அது தீட்டு, ஒருத்தன் வன்கண் உள்ளவனா இருந்தா அது தீட்டு, விபச்சாரம் பண்ணானா அது தீட்டு, கொலை செஞ்சானா அது தீட்டு, பொய் சொன்னானா அது தீட்டு, காம விகாரம் தீட்டு, தூஷணமா மத்தவங்கள பேசுறானா தீட்டு. இது எல்லாமே அவன் இருதயத்துல வர்ற பொல்லாத நினைவுகளா தீட்டு. மற்றவங்களை தூஷிக்கிறானா அது தீட்டு. உள்ளத்துல இருந்து வருகிற இது எதுவுமே நல்லது இல்லைல்ல சொல்லுங்க. காம விவகாரம் மூணு சொல்லியிருக்கிறாரு, விபச்சாரம், வேசித்தனம், காம விகாரம். இந்த மூணு இருந்தா தீட்டு. அதாவது கணவன் மனைவி சுபாவப்படி அனுபவிக்கணும், அதுல தப்பே இல்லை. அப்படித்தான் வேதம் சொல்லுகிறது. கணவனுக்கு மனைவி இவங்களுக்கு இருவரும் ஒரே சரீரமா இருப்பார்கள் தான் வேதத்துல போட்டிருக்கு. ஆனா இன்றைய நிலைமையில நம்ம பார்க்கும்போது இந்த காம விகாரம், இந்த வேசித்தனம், விபச்சாரம் பெருகி போச்சு இந்த காலத்துல. அந்த மூன்றும் இருக்கக்கூடாதுன்னு சொல்றாரு. விபச்சாரம் அப்படின்னா என்னன்னா அடல்ட்னஸ், அதாவது அவங்க வயசுக்கு வந்தவுடனே அவங்க மனசுல வர்ற எண்ணங்கள், சிந்தனைகள். வேசித்தனம்ன்றது வேசி பண்ற பொண்ணுட்ட போறது, அடுத்தவட்ட பணம் கொடுத்து, ஒரு வேசியிடம் பணம் கொடுத்து அவன் சுகத்துக்காக அவன் போறது வேசித்தனம். காம விகாரம் இது ரொம்ப ரொம்ப மோசம். அனுபவிக்கிற விதமா அனுபவிக்கணும், உன்னிட்ட இந்த இது இருக்கக்கூடாது, காம விகாரம் இருக்கக்கூடாது, தீட்டு. இப்படியாக தேவன் இந்த காரியங்கள்லாம் தான் உங்களை தீட்டுப்படுத்துதுன்னு சொல்றாரு. மறுபடியும் கூட நான் அந்த காரியங்களை நான் சொல்லுகிறேன் பிரியமானவர்களே. பொல்லாத நினைவுகள், ஏன்னா இதுல ஒன்ன கூட நம்ம மறக்கக்கூடாது. அதுக்காக பொல்லாத நினைவுகள். பொல்லாத நினைவு என்ன? மற்றவங்களுக்கு எப்ப பாரு கெடுதி நினைக்கிறது. அவன் அப்படி போயிடுவான், இப்படி போயிடுவான், என்ன இது பண்றானா பாரு, நாசமா போயிடுவான், அவன் பிள்ளையெல்லாம் வளாவட்டியா போயிடும், அவன் தேரவே மாட்டான், பிசினஸ் பண்றானா ஒன்றும் இல்லாம அழிய போறான் பாரு. இப்படியாக இருதயத்துக்குள்ள பொல்லாத நினைவுகள். அவன் நல்லா இருக்கிறானா நாசமா போகணும்னு நினைக்கிறாங்கல்ல, அந்த பொல்லாத நினைவுகள் அடுத்தவனுக்கு கெடுக்கணும், அடுத்தவனுக்கு அது செய்யணும், ஏமாத்தணும், இதெல்லாம் பொல்லாத நினைவுகள். அடுத்தவங்களை வஞ்சிப்பது, கெடுப்பது, அடுத்தவங்களை ஏமாத்துறது, சொன்ன சொல்லு காப்பாத்தாம இருக்குது, இதெல்லாம் பொல்லா. எப்படி கெடுக்கலாம், என்ன சிந்தனை ஃபுல்லா அதுலதான் ஓடும். பொல்லாத நினைவுகள். எப்ப பாரு அந்த நினைவு இருந்தா அது ஒன்ன தீட்டுப்படுத்துதுன்றார். ரெண்டாவது விபச்சாரம், நம்ம அப்பதே பார்த்துட்டோம். வேசித்தனம். அடுத்து கொலை பாதகம், அடுத்தவனை கொல்றது. ஆண்டவர் என்ன சொன்னார் தெரியுமா புதிய ஏற்பாட்டுல? உன் சகோதரனை நீ நியாயம் இல்லாமல் கோபித்தால் நீ கொலை செஞ்சுட்ட. புதிய ஏற்பாட்டு காலத்துல எவ்வளவு வருது பாருங்க. அல்லேலூயா. பழைய ஏற்பாட்டு காலத்துல ஒருத்தனை கொன்னாதான் கொலை. ஆனா புதிய ஏற்பாட்டு காலத்துல நம் சகோதரனையும் சகோதரியும் நியாயமில்லாமல் கோபித்து கொண்டால் அது கொலை, கொலை பாதகன். அப்ப சகோதர சிநேகத்தில நாம் நிலைத்திருக்க வேண்டும். எத்தனையோ கிறிஸ்தவங்க அன்னைக்கு கூட பிறந்தவங்க யார்ட்டையும் பேசுறது இல்ல, சொந்தக்காரங்க யார்ட்டையும் பேசுறது இல்லை, ஆண்டவர் ஒருவர் போதும் இருக்காங்க. இல்லை பிரியமானவர்களே, யாவருடனும் நாம் சமாதானமா இருக்க வேண்டும். எல்லார் மேலையும் நம்ம அன்பு செலுத்தணும். ஏன்னா நமக்குள் இயேசு இருக்கிறார், அவங்ககிட்ட இல்லை. அப்ப நம்ம தான் ஆண்டவரை வெளிக்காட்டணும். நமக்குள்ள தீட்டு இல்லைல்ல. ஆண்டவர் இருந்தா இருப்பாரா? தீட்டு நமக்குள்ள இருந்தா தேவன் இருப்பாரா? இல்ல. இயேசு நமக்குள்ள இருந்தா இந்த தீட்டுல ஒண்ணு கூட நம்மகிட்ட இருக்காது. ஹல்லேலூயா. அது மட்டும் இல்ல, களவு, பொருளாசை, இது ரொம்ப மோசம். சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறதுதான் எல்லா காரியத்துக்குமே வேறாக இருக்கிறது. இன்னைக்கு ஏன் திருடன் போய் திருடுறான்? பொருளாசை. அடுத்தவனை ஏன் கொலை பண்றான்? பொருளாசை. பொண்டாட்டியோட ஏன் சண்டை போடுறான்? பொருளாசை. மாமியார்ட்டையும் இவங்ககிட்ட ஏன் சீதனை கேட்கறான்? பொருளாசை. கல்யாணம் முடிக்கணும்னு எனக்கு அவ்வளவு தரியா, கார் தரியா, வீடு தரியா, வாசல் தரியா, என்ன உன் பொண்ணுக்கு நகை போட்ட, சரி உங்க அப்பா என்னடி செஞ்சா, இன்னும் போய் வாங்கிட்டு வா. தீட்டு தீட்டு. இந்த பொருளாசை யாரிடம் இருக்கிறதோ, எந்த மாமனார் மாமியார் இடத்துல இருக்கிறதோ, எந்த புருஷனிடம் இருக்கிறதோ தீட்டு. உங்களை கட்டிட்டு வர்ற மனைவிட்ட இருந்து நீங்கள் எதையாவது எதிர்பார்த்தீங்கன்னா உங்க உள்ளத்துல தீட்டு இருக்கு. நிச்சயமாக இயேசு சொல்லுகிறார், நீங்கள் பரலோகத்துக்கு போக முடியாது. தீட்டுள்ளவங்க யாரும் தேவனோட ராஜ்யத்துக்குள்ள போக முடியாது. அவங்க பொண்ணுக்கு என்ன செய், நம்ம பழைய ஏற்பாட்டு காலத்துல என்ன போட்டிருந்தது? ஆபிரகாம் அவன் கொடுத்தான். எல்லாரும் பொண்ணுக்கு அவங்க பணத்தை கொடுத்து கட்டிட்டு வராங்க. இன்னைக்கு முஸ்லீம்ல அது இருக்கு.
என்னமோ சொல்லுவாங்க, சீதனம், அதுக்கு ஏதோ ஒரு பேர் சொல்லுவாங்க, அதை கொடுக்கறதுக்கு பேர். அதை ஒவ்வொரு ஆண்களும் கொடுத்து தான் அந்த பொண்ணை கல்யாணம் முடிக்கிறாங்க. ஏன்னா அவள் வாழ்நாள் முழுக்க நம்ம கூட இருக்க போறா, நமக்காகவே அவள் வாழ போறா. என்ன ஒரு, அதாவது ஒரு பொண்ணை ஒரு குடும்பத்துல நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா எப்படி என்னென்ன ஆசீர்வாதங்கள் அவளால சொல்லுங்க. வேலைக்காரி, அடிமை, சம்பாதிச்சு போடுற ஒரு மிஷினு, உங்க பிள்ளைங்களுக்கு ஒரு அம்மா, டீச்சரு, எத்தனை மல்டி வேலை செய்யறா அவ. இது வரைக்கும் அவங்க அம்மா வீட்டுல ஒரு வேலை பார்த்துருக்க மாட்டா. திருமணம் ஆன உடனே மூச்சு முட்டை அவ வேலை செய்யறா. எல்லாருக்கும் நல்லவளா அவ அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறா. அந்த பொண்ணுகிட்ட போய் எனக்கு அது கொண்டாடலையே இது கொண்டாடலையேன்னு கேட்டா தீட்டு இல்லை, அது தீட்டு. நீங்க நிச்சயமாக தேவனோட ராஜ்யத்துக்குள்ள நீங்க போக மாட்டீங்க. அடுத்து துஷ்டத்தனம். எப்ப பாரு அடுத்தவனோட தேவையில்லாம சண்டை போடுறது, வழக்கு, துஷ்ட, காரணம் இல்லாம வழக்கு போடுறது. இவன் துஷ்டனா இருந்தான்ல இஸ்மவேல். இஸ்மவேல் வந்து ஈசா கூட துஷ்டனா இருந்தான். அதனாலதான் அவனை வீட்டை விட்டே திரட்டி விட்டாங்க. அப்பா அவங்க அம்மாவை கொடுத்து போப்பா, அவ சொல்றா என் பிள்ளை எப்ப பாரு இவன் துஷ்டத்தனம் பண்ணி இவனது விரட்டி அடின்னு விரட்டி அடிச்சுட்டான். ஆண்டவரும் துஷ்டத்தனம் நமக்குள்ள இருந்தா நம்மளை கூப்பிட மாட்டார், பரலோகத்தை விட்டு விரட்டி அடிச்சிருவாரு. நம்ம அதுக்குள்ள போகவே முடியாது. தீட்டு. அல்லேலூயா. அடுத்து கபடு. கபடுன்னா என்ன தெரியுமா? அது நிறைய பேத்துட்டு இருக்கு. கபடுன்றது என்னன்னா உள்ளத்துல ஒன்ன வச்சு வெளியே பேசுறது. இது அநேகர்கிட்ட இருக்கு, கிறிஸ்தவர்கள்ட்ட தான் நிறைய இருக்கு. சிஸ்டர் பிரைஸ் லார்ட், ஹல்லேலூயா. இந்த பக்கம் உள்ளுக்குள்ள முழுக்கும், அப்பா ஏன் இப்படி இருக்கிறார், ஏன் இவ்வளவு வச்சா, எப்ப மனசுக்குள்ள முழுக்கும் எரியும். இதுதான் கபடு. உள்ள ஒண்ணு வெளியே ஒண்ணு. ஆண்டவர் இரு மனம் உள்ளவன் ஒன்றையும் பெறக்கூடாதுன்றார். அந்த இரு மனம், இரு நாவு, இதுதான் கபடு. கபடுள்ள நாவு, கபடுள்ள இருதயம். இந்த ரெண்டும் இருந்தா நம்ம நிச்சயமா பரலோகத்துக்கு போக முடியாது. தீட்டு, கபடு இருக்கக்கூடாது. ஒண்ணுதான், மனசுல நினைக்கிறத வெளியே சொல்லணும். நான் கூட உண்மையை அப்படி பேசிடுவேன். இதனால பின்னால வர்றதை நான் யோசிக்க மாட்டேன். ஆனா எங்க வீட்டுல எல்லாரும் என்ன திட்டுவாங்க, நீ தப்பு, நீ இப்படி பேசக்கூடாது. நான் சொல்லுவேன், எப்படிங்க என்னை மறைச்சு பேச சொல்றீங்க, அதுதான் உண்மை, அதை மறைச்சிட்டு என்னை பொய்யா பேச சொல்றீங்களா அப்படின்னு கேட்பேன். ஆனா அவங்களுக்கு அது புரியாது. சில காரியங்களை அப்படித்தான் மறைக்கணும்பாங்க, என்னால மறைக்க முடியாது.
கபடு அது தப்பு. நம் உள்ளத்தை ஆண்டவர் சொல்றாரு, உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள். அதற்கு மிஞ்சினால் அது தப்பா இருக்கும். என்ன இருக்கோ உள்ளதை சொல்லுங்க. ஏன் கபடு போய் பேசணும்? ஏன் ரெண்டு உள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியே ஒண்ணு பேசணும்? இன்றைக்கு அந்த குணம் நம்மளை விட்டு நீங்கட்டும் பிரியமானவர்களே. எல்லாமே நல்லாதான் இருப்போம், ஆனா சிலர்கிட்ட கபடு இருக்கும். அந்த கபடு அப்படின்ற வார்த்தை, அந்த குணம் நம்மகிட்ட இருந்தா நிச்சயமா அது தீட்டு, நம்ம பரலோகத்துக்குள்ள போக முடியாது. அடுத்து காம விகாரம். காமம், காதல் வேற, காமம் வேற இல்லையா? இந்த காமம்ன்ற விகாரம் இருந்தா அது தீட்டு. கணவன் மனைவியா இருந்தா கூட உறவிலும் ஒரு காதல் தான் இருக்கணுமே ஒழிய காம விகாரமா அவர் சொல்றாரு. ஏன்னா விபச்சாரம் வேசித்தனம் அது வேற, காம விகாரம் அது வேற, அது இருக்கக்கூடாது. ரெண்டாவது வன்கண். சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த கண்ணுல எரிவாங்க. அடுத்தவன் சாப்பிட்றத பார்த்துட்டு இங்க இருந்தே வயித்தெரிச்சல்ல படுவாங்க. அவன் நல்லா இருக்கக்கூடாதுன்னு சபிப்பாங்க. அந்த கண்ணுலயே அவங்க தெரியும் அந்த பொறாமையும் இதுவும். அந்த வன்கண் முன்னத்துல சாப்பிட்டா அவங்களுக்கு வயிற்று வலிக்கும். ஐயோ இவன் என்னை சாப்பிட்டானே, சாப்பிட்றத வயிற்று வலிக்கின்றோம்ல, அதுதான் வன்கண். ஆண்டவர் சொல்றாரு, வன்கண் ஆகாரத்தை புசியாதாயன்றாரு. வன்கண் நம்மகிட்ட இருக்கக்கூடாது. தூஷணம், சபிக்கிறது, கேவலமா பேசுறது, அசிங்கமா பேசுறது, மற்றவங்களை நல்ல வார்த்தைகள் பேசாம பேசுறது, தூஷணமா பேசாதன்னு அசிங்கமா பேசுறது, அருவருக்கத்தக்க வகையில பேசுறது, இதெல்லாம் தூஷணம். இது இருந்தா நிச்சயமா நம்ம தீட்டுப்பட்டவங்க பரலோகத்துக்கு போக முடியாது. பெருமை இருந்தா போகவே முடியாது. நம்மளை பெருசா தீட்டு பட்டுருச்சு. பெருமை நம்ம உள்ளத்துல இருந்தா பொல்லாத தீட்டு. ரெண்டாவது மதிக்கேடு, முட்டாள்தனம். அதை கூட ஆண்டவர் தீட்டுன்றாருப்பா. பாருங்க, நம்ம முட்டாள்தனமா இருந்தோம்னா, மதிகேடா இருந்தோம்னா தீட்டு இல்லை. அப்ப மதி எப்ப வரும்னா, தெளிவான இது எப்ப வரும்னா வேதத்தை வாசிக்கும் போது வரும். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஞானம் இல்லைன்னா கூட இதை படிச்சா ஞானம் வரும். புத்தி இல்லைன்னா கூட இதை படிச்சா புத்தி வரும், தெளிந்த புத்தி வரும், அறிவு வரும். தேவனை அறிகிற அறிவுல நம்ம வளர்ந்துட்டோம்னா மதிகேடு போயிரும். இல்லைன்னா சொல்லுவாங்க, உலக்கையில போட்டு அந்த உமியை குத்துனது மாதிரி குத்துனா கூட மூடனோட பழக்கம் அவனை விட்டு போகாது அப்படிம்பாங்க. மூடனோட குடியிருக்கிறது ரொம்ப கஷ்டம். அவன் நீதிமொழியில போட்டிருக்கு, அதை படிச்சு பாருங்க. அப்ப அந்த மதிகேடுன்றதும் ஒரு பெரிய ஒரு தீட்டு தான். அப்ப இத்தனையும் தீட்டுக்கள் என்று இயேசு சொல்லுகிறார். இந்த தீட்டு இன்று நம்மிடத்தில் இல்லாதபடி நம்மை நாம் பரிசுத்தம் பண்ணிக்கொள்வோம். தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள நுழைவதற்கு நாம் நம்மை தகுதிப்படுத்துவோம், ஆயத்தப்படுத்துவோமா? நிச்சயமாக இயேசு சொல்லுகிற இந்த தீட்டுல ஒன்றும் நமக்குள்ள இல்லாதபடி இன்று நாம் நம்மை முழுதாக நாம் தேவனிடத்தில் நம்மை ஒப்பு கொடுத்து தேவனிடத்தில் அதை எல்லாத்தையும் அறிக்கை செஞ்சு அதை மீண்டும் ஒரு விஷயம் நம் தேவனுடைய சமூகத்தில் அவர் இரத்தத்தினால கழுவி நாம் தேவனுடைய பிள்ளையாய் மாறுவோம். God bless you.